வணக்கம் Go Temple viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனோட அருளால் நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நாம் வந்திருக்கிறது ஆடி மாதத்தோடைய ஸ்பெஷலாக ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆடி மாதத்தில் வரிசையாக அம்மன் கோயில்களை பார்த்துட்ருக்கோம். முண்டகக்கண்ணி அம்மனை பார்த்துருப்பீங்க, கோலவிழி அம்மனை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அற்புதமான அம்மன் ஆலயம். இங்கே ஒரு அதிசயமான ஒரு சுயம்பு நாகாத்தம்மன் இங்கே இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பு புற்று. இந்த யாரும் இந்த புத்தெல்லாம் யாரும் கட்ட முடியாது. சுயம்பு புற்று, சுயம்பு புற்றில் உருவாகின இந்த நாகாத்தம்மன் ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த அம்மன். திருமண தடைகள், குழந்தை பெற பாக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, இல்லத்தில் இருக்கக்கூடிய தாரித்திர கஷ்டங்கள், கடன் நிவாரணம், இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த நாகாத்தம்மன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து இங்கே கொடுக்கப்பட்ட அருள்வாக்கு என்னன்னா, நான் புண்டைநல்லூர் மாரியம்மனாக காட்சி தருகிறேன் அப்படின்னு என்று இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு அருள்வாக்கு.
அடடா. அதிசயம் அப்படி ஏன் சொல்கிறேன்னா, இந்த சுயம்பு நாகாத்தம்மன் புற்று வடிவாக இருக்காங்க. புற்றுலேருந்து சர்ப்பம் வந்து பக்தர்களுக்கு அவங்க நினச்சா அவங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்காக அது காட்சி கொடுக்குறாங்க. அம்பாள் வந்து காட்சி கொடுத்தாலே பக்தர்கள் அவங்க வேண்டின அனைத்து விஷயங்களும் நிறைவேறுதுன்றது நம்பிக்கை. அப்படி பல கதைகள் வந்து இங்கே பல பக்தர்கள் சொல்கிறாங்க.
இங்கே வந்து அம்மனுக்கு பூஜை பண்ணும்போது இங்கே உள்ளே வரும்போதே ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு அந்த அம்மா காட்சி கொடுத்தாங்க எனக்கு. அதே மாதிரி உள்ளே வந்து யாராவது கஷ்டம்னு வந்து அந்த அம்மா கிட்ட வேண்டி எலுமிச்சை பழம் வச்சோன்னா அப்படியே உத்தரவு கொடுக்கும் அந்த அம்மா.
இந்த நாகாத்தம்மா கோயில் வந்து ஒரு 30 வருஷமாக இங்கே இருக்குது. ஆனால் வெளியில் இங்கே நம்ம என்ன வேண்டுறோமோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்குதுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, நம்ம என்ன நினைக்கிறோமோ மனசில் எல்லாமே கிடைக்குது, வரம் கொடுக்குது.
இதுவே எனக்கு ஒரு அதிசயமாக இருந்தது. இங்கே இந்த கோயிலுக்கு நம்மளை கூப்பிட்டது சுதான்ற ஒரு பக்தர் தான். அவங்க வந்து இந்த கோயிலை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு எப்படின்னு தெரியல, எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன். வந்தவொடனே அவங்க சொன்ன கதைகள்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்திருக்கு. சுதான்றவங்களுக்கு உடம்பு வந்து கேன்சரில் ரொம்ப முடியாமல் இருந்திருக்காங்க. அந்த உயிர் போகும் தருவாயில் இந்த அம்மாவை வந்து பார்த்துருக்காங்க. சர்ப்பமாக வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. சர்ப்பம்னா சாதாரண சர்ப்பம் இல்லை, வெள்ளை நாகம், வெள்ளை நாகமாக வந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான அந்த காட்சி கொடுத்ததால் இங்கே இந்த கோயிலை அவங்க வந்து திருப்பணி செஞ்சு கட்டியிருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன புத்தாக இருந்தது.
சரி.
அப்போ வந்து என் வசதி இல்லாத காரணத்தால் ஒரு ஷீட்டு தகரம் மட்டும் போட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி. ஓகே.
லாஸ்ட் இயர் வந்து நானும் என் தம்பி 2 பேரும் ஃபேமிலியில் அக்கா தங்கச்சி இருக்காங்க, எல்லோரும் சேர்ந்து சரி ஒரு கோயில் கட்டலாம் இந்த இடம், ஏன்னா எனக்கு நாகாத்தம்மனா ரொம்ப பிடிக்கும், கோயில் கட்டலாமேன்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்.
ம் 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 சரிங்க.
ஓகேன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு கட்டிட்டேன், முடிஞ்சிடுச்சு, கும்பாபிஷேகம் முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், முடிஞ்சிருச்சு. மண்டல விஷயம். ஆமாம் ஆமாம்.
இங்கே நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிங்கன்னா நான் ஒரு மண்டலத்துக்குள்ளேயே அது நிறைவேறின்னு இருக்குது.
ம். இந்த புற்று எப்படி வந்தது, இந்த கதைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு அற்புதமான கண்டென்ட்டுக்கு நம்ம போவோம்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धनाम् उर्वारुकमिव बन्धना।
இங்கே சுயம்புவாக இந்த புற்று தோன்றுனதுக்கான வரலாறே இவங்களுக்கு தெரியல. இங்கே இருக்கிற துரைபாபன் குடும்பத்தார் வந்து ஒரு 3 தலைமுறைக்கு முன்னாடி அவங்க தாத்தா காலத்துல இருந்து இந்த புற்றை இங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வீட்டு பின்பகுதி தோட்டத்தில் தான் இந்த புற்று இருந்திருக்குது, முள் புதராக இருந்திருக்குது. இந்த முற்றுக்கு பூஜை பண்ணி அந்த தாத்தாக்கள்லாம் அவங்க வந்து பூஜை பண்ணியிருக்காங்க, உபதி கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் வழிபாடு நடந்திருக்குது. அப்பப்போ நாக வடிவில் அம்மன் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த குடும்பத்தாருக்கும் நிறைய பல நன்மைகள் நடந்தது. ஸோ இந்த குடும்பத்தார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த செய்தியே மக்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லும்போது அவங்கெல்லாம் வந்தும் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்போது சொல்லியிருக்காங்க. ஒரு 2-3 தடவை, 3வது தடவை, 4வது தடவை வரும்போது நாகமாக அவங்க வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அம்மா காட்சி கொடுத்த உடனே அவங்களுக்கு வேண்டியது நிறைவேறுது. இப்படி தான் ஒரு குழந்தை இல்லாமல் ஒரு பெண்மணி வந்திருக்காங்க, வேண்டியிருக்காங்க, அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போ காட்சி கொடுப்பாங்க, எப்படி காட்சி கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு அது காட்சி தெரியுதா, இது யாருக்குமே தெரியாது. அதுதான் ரகசியம். அது காட்சி கொடுத்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகி ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. துரைபாபன் குடும்பத்தார் என்ன பண்ணாங்க, இது ஒரு கோயிலாக கட்டணுமே அப்படின்னு வேண்டியிருக்காங்க. அதுக்கும் அம்மா வந்து அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்தர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு வேண்டியது நிறைவேறின உடனே கோவிலாக எடுத்து கட்டியிருக்காங்க. இந்த புற்று வடிவமாக இருக்கிற இந்த அம்பாளுக்கு ஒரு சுத வடிவம் பண்ணி, ஒரு சிற்பமாக பண்ணி, விக்கிரகம் பண்ணி அங்கே வழிபாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் மண்டல பூஜை அப்போ தான் நான் வந்திருக்கேன். இன்னைக்கு ஆடி செவ்வாய்க்கிழமை நாகாத்தம்மனை பார்க்கறதுன்றது பெரிய விசேஷம். அதுவும் ராகுகால வேலையில் நம்ம சாமியை பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான காட்சி. இதெல்லாம் இறைவனுடைய அருள் தான். நம்ம Go Temple வியூவர்ஸுக்கும் இப்படி ஒரு சிறப்பான அருள் கிடைச்சிருக்கு. வாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், வாங்க போகலாம்.
பாருங்க, எங்கே பார்த்தாலும் நாகமாக இருக்காங்க அம்மன். நாக வடிவம்ன்றதே ஒரு யோக நிலை தான். நமக்குள்ளே இருக்கிற யோக நிலையை, சக்தியை நமக்கு தெரியாது. அது நாக வடிவமாக தான் நம்ம வந்து ஒரு சூட்சமாக புரிஞ்சிக்க முடியும். அந்த கோயிலை சுற்றி மதில் சுவர் கட்டினாலுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம அம்மா நாக வடிவமாக வரதை போகிறதுக்கு வரத்துக்கு வழி விட்டுருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த கோயில் திருப்பணியிலேயே ஒரு மிகச்சிறந்த திருப்பணி. அந்த அம்மாவுக்கு வழி விடலைன்னா அதுக்கப்புறம் இங்கே எங்கே சக்தி வரப்போகுது, இன்னும் அழகாக வழி விட்டுருக்காங்க பாருங்கள். இந்த கோயிலுக்கு எப்படி வருது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே பேர் காரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நாகத்துக்கான சம்மந்தமாக இருக்குது. சென்னையிலேருந்து திருத்தணி வந்தீங்கன்னா திருத்தணியிலேருந்து நாகலாபுரம்னு போகிற ரோடு இருக்குது. நாகலாபுரம் அங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர். அந்த போகிற ரோட்டில், அந்த நாகலாபுரம் போகிற ரோட்டில் நாகாத்தம்மன் கோயில் இருக்காங்க. பாருங்கள் எப்படி பேர் கனெக்ஷன் வருது பாருங்கள். திருத்தணிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வேலஞ்சேரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வேலஞ்சேரியிலேருந்து நாயுடு மோட்டூர் இந்த கிராமத்துடைய பேர். அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் அந்த வேளாஞ்சேரி கிராமத்திலேருந்து நாயுடு மோட்டூர். அந்த நாயுடு மோட்டூரில் ஒரு சின்ன கிராமம் தான், ஒரு 10 குடும்பம் தான் இங்கே இருக்குது. அந்த குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கிற துரைபாபு அண்ணனோட என்ற வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு பின்னாடி தான் இந்த புற்று அம்மன் இருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டம். இப்போ அந்த வீட்டுக்கு பின்னாடி தோட்டம்லாம் க்ளீன் பண்ணிட்டு அது முழுசாகவே கோயிலாக மாற்றிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக மாற்றிட்டாங்க. நம்மளுடைய சொந்தமான இடத்த நம்ம வந்து பக்தர்களுக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் இருக்குது பாருங்கள், ஒரு எண்ணம் இருக்குது பாருங்கள். அதுவே ஒரு இறை எண்ணம். இறை அருள் இருந்தால் தான் அந்த எண்ணத்தை நீங்கள் செய்ய முடியும். எவ்வளோ பெரிய இடத்த கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க. முன்னாடி மாத்திரம் அவங்க வீடு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அன்பர்களை இருக்கிற இந்த இடத்துக்கு வந்ததே பெரிய விஷயம். இந்த அன்பர்களை இப்போ போய் சந்திப்போம், அவங்கக்கிட்ட இந்த அனுபவங்களை கேட்போம் வாங்க. இதுதான் அந்த துரைபாபு அண்ணனோட வீடு. அவங்க வீட்டுக்கு பின்னாடி தான் தோட்டத்தில் வந்து இந்த நாகாத்தம்மன் புற்று வடிவமாக இருக்கிறாங்க. இந்த வழி இப்படி தான் வரணும். நீங்கள் காரில் ஏதாவது வந்தால் தான் இங்கே வர முடியும். பஸ்ஸில் வரணும்னா திருத்தணியில் இறங்கி, திருத்தணிலேருந்து நாகலாபுரம் போகிற வழியில் வேலஞ்சேரியில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஆட்டோவில் ஏதாவது வந்துட்டால் போதும். வாங்க நம்ம உள்ளே போகலாம். இந்த அற்புதமான புற்றம்மனை பார்ப்போம் வாங்க. நாகாத்தம்மனே காப்பாற்றுமா. ஓம் சக்தி பராசக்தி. இங்கே நாகாத்தம்மன் திருக்கோயிலில் கருப்பண்ணசாமிக்கும் ஒரு சன்னதி இருக்குது. கருப்பண்ணசாமியை குலதெய்வமாக கும்பிட்றவங்க இங்கே வந்து கருப்பண்ணசாமிக்கு நீங்கள் பூஜை பண்ணி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றலாம். கருப்பண்ணசாமிக்கும் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதுதான் இங்கே சிறப்பு. கருப்பண்ணசாமியை நீங்கள் வேண்டிக்கோங்க, எந்த கஷ்டமாக இருந்தாலும் தீரும்.
ದಂಪತೀನಾಂ ಅನ್ಯೋನ್ಯತಾ ಪ್ರಾಪ್ತ್ಯರ್ಥಂ ಪುತ್ರಪುತ್ರ್ಯಾः ಸಕಲ ವಿದ್ಯಾ ಪಾರಂಗತ ಸಿದ್ಧ್ಯರ್ಥಂ ಸಕಲ ಸೌಭಾಗ್ಯ ಅವಾಪ್ತ್ಯರ್ಥಂ ಕುಟುಂಬೇಷು ಇತರ ಶುಭಫಲ ಅವಾಪ್ತ್ಯರ್ಥಂ ಆಶೀರ್ವಾದ ಅನುಗ್ರಹ ಪ್ರಸಾದ ಬಲ ಸಿದ್ಧಿರಸ್ತು. ಹರಿ ಓಂ. ಓಂ ಸರ್ವಮಂಗಲಮಾಂಗಲ್ಯೇ ಶಿವೆ ಸರ್ವಾರ್ಥ ಸಾಧಿಕೆ ಶರಣ್ಯೇ ತ್ರ್ಯಂಬಕೆ ಗೌರಿ ನಾರಾಯಣೀ ನಮೋಸ್ತುತೇ. ಯಾ ದೇವಿ ಸರ್ವಭೂತೇಷು ನಮಸ್ತಸ್ಯೈ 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 ನಮೋ ನಮಃ. ಯಾ ದೇವಿ ಸರ್ವಭೂತೇಷು. ಓಂ ಬ್ರಹ್ಮ ವಿಷ್ಣು ಶಿವಾತ್ಮಿಕಾಯೇ ನಮೋ ನಮಃ. ಸರ್ವಕ್ಕೆ ಸರ್ವಶಕ್ತಿ ಸಮನ್ವಿತಯೇ ನಮಃ. ಮಾಂಗಲ್ಯೇ ಮಂಗಲಪ್ರದೇ ಮಂಗಲಾರ್ಥಂ ಮಂಗಲೇಸಿ ಮಾಂಗಲ್ಯಂ ದೇವಿ ಮೇ ಸದಾ.
இங்கே நம்ம கூட நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லையா, துரைபாபு அண்ணன் இருக்காரு. அண்ணா நமஸ்காரம். ரொம்ப ரொம்ப நல்லது.
நமஸ்காரம்.
நீங்கள் இப்படி ஒரு பெரிய காரியம் பண்ணியிருக்கீங்க, பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க. அது வந்து உலக நன்மைக்காக உங்களுடைய இடத்த மக்களுக்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுதானே உண்மை. ஏன்னா இந்த தோட்டம் உங்களுடைய தோட்டத்தில் தான் நம்ம இந்த நாகம் பார்த்துட்டு இருக்கிற இந்த புத்து நாகம் வந்து இருந்திருக்கு, முள் புதராக இருந்திருக்கு.
ஆமாம்,
உங்களுடைய மூதாதையர்கள் அவங்க வேண்டிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கண்ணில் பார்த்துருக்காங்க இந்த வெள்ளை நாகத்தை அம்பாள் வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க.
சரி, நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த நன்மை உலகத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி உங்கள் இடத்த நீங்கள் கொடுத்துட்டதே பெரிய சந்தோஷம்ண்ணா. ரொம்ப நன்றி உங்களுக்கு. நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தில் இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன புத்தாக இருந்தது.
சரி
அப்போ வந்து என் வசதி இல்லாத காரணத்தால் ஒரு ஷீட்டு தகரம் மட்டும் போட்டுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி, ஓகே.
லாஸ்ட் இயர் வந்து நானும் என் தம்பி 2 பேரும் ஃபேமிலியில் அக்கா தங்கச்சி இருக்காங்க, எல்லோரும் சேர்ந்து சரி ஒரு கோயில் கட்டலாம் இந்த இடம், ஏன்னா எனக்கு நாகாத்தம்மனா ரொம்ப பிடிக்கும், கோயில் கட்டலாமேன்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்.
ம் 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 சரிங்க.
ஓகேன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு கட்டிட்டேன், முடிஞ்சிடுச்சு, கும்பாபிஷேகம் முடிஞ்சிடுச்சு.
ஆமாம், முடிஞ்சிருச்சு. மண்டல விஷயம். ஆமாம் ஆமாம்.
இங்கே நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிங்கன்னா நான் ஒரு மண்டலத்துக்குள்ளேயே அது நிறைவேறின்னு இருக்குது.
ம் ம் 48 நாளுக்குள்ளே இப்போ நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், திருமண தடையா இருக்கு அப்படின்னு வந்து வேண்டுனா 48 நாளுக்குள்ள ரிசல்ட் கிடைக்கும்.
48 நாளுக்குள்ளே அது நிறைவேறிட்டு இருக்குது. 48 நாள் அதனோட ரிசல்ட் கிடைக்கிது. அது வந்து 2-3 பேர் வந்துட்டு சொல்லிட்டும் போயிருக்காங்க,
ம். அவங்களுக்கு அம்பாள் நாக வடிவமாகவும் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
காட்சி கொடுத்துருக்கு.
ஆனா சில பேர் சொல்றாங்க அங்க அதிசயமா வெள்ளை நாகத்தையும் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க பல வருஷம் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க அம்மா இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து என் சொந்த அக்கா வீட்டுக்காரர் ரவி நாயுடு, அவருக்கு வந்து ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியே வெள்ளை நாகம் சின்ன புத்தாக இருக்கும்போது பார்த்தார்.
ம். சரிங்க. ம். சரிங்க சரிங்க.
அப்பயே எங்ககிட்ட சொன்னார். பட் இப்போ வளர்ந்துருக்கு.
இப்போ இந்த புத்து வளர்ந்துருக்கு. சரிங்க. அப்போ இருக்கும்போதே அவர் பார்த்துருக்காரு அவர் தான்.
ஆமாம், அப்போ சின்ன புத்து தான்.
ம். சரிங்க சரிங்க. அப்போ இருக்கும்போது வெள்ளை நாகம் வந்துட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு போயிடுவாங்களா? தரிசனம் கொடுத்துட்டு போயிடுவாங்களா? இங்கே இருக்க மாட்டாங்க.
தரிசனம் கொடுத்துட்டு இங்கேயே இருக்க மாட்டாங்க.
எங்கே இருப்பாங்கன்னு தெரியாது.
ஆ சரிங்க.
அவங்கள யாருமே பார்க்க முடியாதுல்ல.
ஆ சரி சரி சரி. நீங்க பார்த்துருக்கீங்களா உங்களோட அனுபவத்துல?
நானும் பார்த்துருக்கேன்.
ஆ பார்த்துருக்கீங்க.
நானும் பார்த்துருக்கேன். பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் நான் வேண்டினது நிறைவேறிடுச்சு இந்த இடம்.
அப்படிங்களா? என்ன வேணுனீங்க நீங்க?
ஆமாம். ஃபேமிலியில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தது. பட் எனக்கு ஹெல்த் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு.
சரி சரி
சுத்தமாக என்னால் நடக்க முடியாத போது கரெக்டாக லாஸ்ட் இயர் 24 ஜூன் மாதம் அடிக்கல் நாட்டினேன்.
சரி சரி. ம் சரிங்க.
ஒரே வருஷத்தில் நான் இதை முடித்து எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி சரி. ரொம்ப நல்ல விஷயம். உலக நன்மைக்காக செஞ்சிருக்கீங்க. இங்க வந்தா நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கலாம்? எந்த நாள்ல வரலாம்? எப்படி வந்து இங்க தங்குறதுக்கெல்லாம் வசதி இருக்கா? எப்படி சொல்லணும் சொல்லுங்க.
இங்கே வந்து வெள்ளிக்கிழமை வரலாம், சனிக்கிழமை வரலாம். இன்கேஸ் வேறு நாளாக இருந்தாலும் பிஃபோர் ஒரு இன்டிமேஷன் கொடுத்தா இங்கே தங்குற வசதி, பாத்ரூம் வசதி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது.
சரி. ஓகே.
இன்கேஸ் நைட் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தாலும் இங்கே குக்கிங்க்கு கேஸ் சிலிண்டர் எல்லாமே இருக்குது.
ம். எல்லாம் கொடுக்குறீங்க.
அவங்களே சமைச்சிக்கலாம்.
சரிங்க.
பிஃபோர் இது வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுக்கு உண்டான இது செட்டப் நாங்கள் கொடுத்துருவோம்.
சரி. அந்த பிரார்த்தனைக்கான பூஜை பொருட்கள் எல்லாமே இங்கே ரெடியாக இருக்கும். நீங்கள் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி கொடுப்பீங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக.
உங்கள் நம்பர் நம்ம இதில் போடுவோங்கய்யா, இந்த டிஸ்பிளேல வரும்.
ஓகே.
நீங்கள் பார்த்துங்க, துரை அண்ணாவை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது நடக்கணும்னா நிச்சயமாக இங்கே வாங்க. இது மோட்டூர் கிராமம் வந்து எங்கே இருக்குங்க? திருத்தணியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருங்களா?
திருத்தணியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் திருப்பதி போகிற வழியில் இருக்குது. திருப்பதியிலேருந்து நான் அங்கே துர்கா மில்லு ரைஸ் மில்லுன்ட்டு ஒன்று இருக்குது.
சரி.
அங்கே ரைட் எடுத்துட்டால் என் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு இது வந்துடும்.
ம். போட்டுடலாம். பஸ் வசதியில பஸ்ஸில் வரணும் அப்படின்னா எங்கே bus stop?
bus வசதி இருக்குது.
Nearest bus stop
nearest bus stop வந்து வேலஞ்சேரியில்.
Velancheri தான். ம்.
இங்கே வேலஞ்சேரி நாயுடு மோட்டூர்.
நாயுடு மோட்டூர். ஸோ பஸ் வசதியும் உண்டு மக்கள்.
அது அங்கேருந்து ஒரு 500 மீட்டர் நடந்து வரலாம்.
சரிங்க சரிங்க. நிச்சயமா இந்த கோவிலுக்கு எல்லாரும் வரணும். வந்து இந்த அதிசயமான இந்த நாக சுயம்பு வடிவா தோன்றிய அம்மா தோன்றிய அந்த நாக வடிவை நீங்க பார்த்துட்டு மக்கள் பயன்பெறணும். உங்களுக்காக தான் இந்த எபிசோட நம்ம பண்ணியிருக்கிறோம். நம்ம துரை அண்ணாவுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. இந்த இங்கே நம்ம கூட ரவி அண்ணா இருக்காரு.
ரொம்ப நன்றி.
நமஸ்காரம் அண்ணா, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இவ்வளோ தூரம் இங்கே வந்து பூஜை பண்ணி நம்ம Go Temple வியூவர்ஸ்க்காக தரிசனத்தை கொடுத்ததுக்கு. அண்ணா வந்து KK நகரில் இருக்கிற ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் திருக்கோயிலுக்கு ரெகுலராக பூஜை பண்ணுற அர்ச்சகர். அவர் நமக்காக இங்கே வந்து பூஜை பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ணா, ஜென்ரலாக நம்ம வந்து நாகத்தை வழிபட்டால் நமக்கு என்ன நன்மை என்ன? மற்ற சாமிகள்.
நம்ம சாஸ்திரங்கள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, நம்ம முன்னோர்கள் எல்லாமே நாக வடிவத்தில் ஒரு காலத்தில் இருந்தவங்க தான் தான் சொல்லுதுண்ணா.
ம். ஓஹோ.
அதனால தான் வந்து சிவனுக்கு கழுத்தில் பாம்போ, பெருமாளுக்கு படுக்கையில் பாம்போ, முருகப்பெருமானுக்கு காலில் பாம்பும், விநாயகர் பெருமானுக்கு வயிற்றுல பாம்பு, இந்த மாதிரி பாம்பு வடிவம் வந்து எல்லா விதத்திலையும் இறைவனோட நெருங்கிய உறவு கொண்ட ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
இது வந்து சுவாமிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
அதனால தான் பாம்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வகையில் வந்து அந்த பாம்பு தான் நம்மளோட குறைகளை நிறைகளை இறைவன் இடத்துல செலுத்தக்கூடிய கருவி.
ம்.
நம்ம பொதுவாக சொல்லுவோம் பாம்பு காது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், உண்மைதான்.
ம்.
ஆனால் பாம்புக்கு கண் வழியாகவே காது.
சரிங்க.
அதனால தான் சுவாசம் பண்ணும்போதே அதை பார்க்கும்போதே இவர் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த அந்த சக்தியை வந்து எடுத்துக்கும்.
ம்.
நம்ம கிட்ட இருக்கிற நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தையோட சக்தியை எடுத்து அது இறைவன் இடத்துல சொல்லும்.
சரி.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலை பார்த்தீங்கன்னா நந்தி காதில் வந்து தன்னோட குறைகளை சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நந்தி காதில் போய் சொல்லக்கூடிய விஷயத்தை நாகத்தை நேரில் பார்த்து நம்ம சொன்னாலே அது இறைவனிடத்தில் நேரடியாக சென்று நம்மளோட குறைகளை நிறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியதான் இந்த பாம்பு. அதனால தான் எல்லா வகையிலுமே வந்து பாம்பை வந்து ரொம்ப சிறப்பாக தெய்வீகமாக நம்ம கும்பிடுவதற்கு காரணமே நம்மளோட குறைகளை நிறைகளை இறைவனிடத்தில் செலுத்தி நம்மளுக்கு உண்டான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு உண்டான ஒரு தகுதியை நம்மளுக்கு பெற்றுத்தர்றது இந்த நாகம்தான்.
சரி.
அதனால் இந்த நாக வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். இந்த கலியுகத்தை பொறுத்தவரையிலும் நாகத்துக்கென்று தனி வழிபாடுகள் செய்வது ரொம்ப விசேஷம். அதுலேயும் திருநாகேஸ்வரம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்பாம்பம் வெள்ளம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இதெல்லாமே நாக வழிபாடு தான்.
ம்.
இங்கே எல்லாமே இறைவன் வந்து நாக வடிவத்தில் இருந்து நம்மளுக்கு அருள் பாலிக்கக்கூடிய தெய்வங்கள்.
ம்.
அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் வேலஞ்சேரி நாயுடு மோட்டூர் கிராமத்துலேயும் இந்த அம்பாள் இங்கே பார்த்தீங்கன்னா சுயம்பு புற்று.
ம். ம்ஹும்.
இந்த யாரும் இந்த புத்தெல்லாம் யாரும் கட்ட முடியாது.
ம்.
சுயம்பு புற்று, சுயம்பு புற்றில் உருவாகின இந்த நாகாத்தம்மன் ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த அம்மன்.
ம்.
திருமண தடைகள், குழந்தை பெரு பாக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, இல்லத்தில் இருக்கக்கூடிய தாரித்திர கஷ்டங்கள், கடன் நிவாரணம், இந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த நாகாத்தம்மன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு.
ம்ஹும். சரி. ம்.
இது வந்து இங்கே கொடுக்கப்பட்ட அருள்வாக்கு என்னன்னா, நான் புண்டைநல்லூர் மாரியம்மனாக காட்சி தருகிறேன் அப்படின்னு என்று இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு அருள்வாக்கு.
அடடா! ம். சரி.
அதே மாதிரி இந்த அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்று திருவிழா நடத்த வேண்டும் என்று அம்மனால் சொல்லப்பட்ட அருள்வாக்கு.
Very good, very okay, okay.
ஆண்டுதோறும் ஆடிப்பூரத்தன்று எனக்கு திருவிழா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அம்மனால் அருள் பாலிக்கப்பட்ட வாக்கு. அந்த வாக்கு பிரகாரம் தான் இங்கே எல்லாமே நடந்துன்னு இருக்கு. இந்த அம்மனும் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த ஆலயத்துக்கு பல பிரபலங்கள், பல திரைப்பட நடிகர்கள், பல ஆன்மீக அன்பர்கள், வாதூர் அடிகளார், அண்ணாமலையார், திரு அண்ணாமலையார் அவர்கள், அதுக்கப்புறம் கருப்புமுனி அவர்கள், இந்த மாதிரி பலவிதமான தெய்வீக அம்சம் கொண்ட ஆன்மீக அன்பர்கள்லாம் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து இந்த அம்மனோட அருளாசியை பெற்றிருக்காங்க.
ம்.
இதே மாதிரி ஊர் மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே வருகை தந்து இந்த அம்மனோட அருளாசி பெற்று வாழாங்கு வாழி பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
சரிங்க. இங்க வந்து நிறைய பேர் அவங்களுடைய அனுபவத்துல இந்த நாகத்தை கண்ணால பார்த்ததா சொல்றாங்க. பார்த்துட்டு அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறதான் சொல்றாங்க. நம்ம நாகத்தை நம்ம தரிசனம் பண்ணா நமக்கு என்ன நன்மை கிடைக்குங்க? அது மாதிரி தரிசனம் கிடைச்சதுன்னா, ஏன்னா ஜென்ரல்.
ஐயா, நாக தரிசனம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் ஐயா.
ம். சரிங்க.
உண்மையிலே அந்த நாகத்தை யார் தரிசனம் பண்ணுகிறார்களோ அவர் வாழ்க்கையில புண்ணியவான்கள்.
சரிங்க, சரிங்க. ம்.
அந்த புண்ணியவான்களுக்கு மட்டும்தான் கண்களில் அந்த நாகம் காட்சி அளிக்கும்.
சரிங்க.
அந்த நாகம் காட்சி அளிக்கும் போது நம்மில் இருக்கக்கூடிய தோஷத்தை அதை எடுத்துக்கொண்டு சென்றுவிடும்.
சரிங்க, சரிங்க.
இதுதான் உண்மையான தாத்பரியம்.
ஆமாம்.
எப்போ நம்ம நாகத்தை பார்க்குறோமோ, எப்போ நாகம் நம்மளை தரிசனம் பண்ணுதோ, எப்போ நம்ம நாகத்தை தரிசனம் பண்ணுறோமோ, அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸை, நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் அந்த பாம்பு வந்து கிரகிச்சுன்னு போயிடும்.
ம்.
அதனால தான் அந்த பாம்போட தரிசனம் வந்து அவ்வளோ முக்கியம்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே தவம் இருந்த காத்துன்னு இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க.
சரிங்க.
அந்த நாகம் நம்மளுக்கு வராதா, நம்மளுக்கு தரிசனம் கொடுக்காதா, அந்த நாகத்தோட தரிசனம் நம்ம மேலே படாதா அப்படின்னு சொல்லி அதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற பக்தர்கள் எவ்வளோ கோடானு கூட பேர் இருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. சிலருக்கு, கடவுளால் விதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அந்த பாம்பின் தரிசனம் நிஜமாக கிடைக்கும்.
இங்கே அபூர்வமாக வெள்ளை நாகத்தை பார்க்குற மாதிரி சொல்கிறாங்க. 2 3 பேருக்கு கிடைச்சிருக்கு.
ஐயா
ஆமாம், ஆமாம். ம்.
நான் வந்து அதை நேரடியாக பார்த்ததில்லை. என் கனவில் அந்த காட்சியை நான் கண்டேன்.
அடடா. ம். Very good.
இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தப்ப என்னை வந்து கூப்பிட்டாங்க. இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உங்கள் முன்னிலை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது இந்த ஆலய தரிசனத்துக்காக நாங்கள் வந்தோம்.
ம். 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 ம்.
இந்த ஆலயம் அப்போ தான் கட்டின்னு இருக்காங்க.
சரிங்க.
கட்டும்போது இந்த இடத்துல வந்து யார் யார் எங்கெங்கே அமர வைக்கணும், எந்தெந்த சாமி எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
அப்படி கூப்பிட்டு வரும்போது இவங்க முதல்ல இவங்களோட என்னன்னா, முன்ன மேலே ஒரு அம்மன், கீழே ஒரு அம்மன், இந்த பக்கம் ஒரு அம்மன், இந்த பக்கம் ஒரு அம்மன், ஒரு 4 அம்மன் ஒரே இடத்துல வைக்கிறதாக இவங்களோட எண்ணங்கள் இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி மேடையெல்லாம் அமைச்சு உள்ளே கட்டியிருந்தாங்க.
ம். சரி. சரிங்க.
ஆனால் உள்ளே வந்த உடனே என் மனதில் தோன்ற ஒரு ஆட்சி, நான் இங்கே கீழே ரேணுகா பரமேஸ்வரியாகவும் மேலே நான் அம்பாளாக மட்டும்தான் நீங்கள் அமரப்போகிறேன், என்னன்னு யாரும் வேறு கூடக்கூடாது.
ம். அடடா! அற்புதம், அற்புதம், அற்புதம். ஆ.
இது எனக்கு மட்டும் அல்லாமல் எனது ஆத்ம நண்பர் திரு ரகுராமன் அவர்களுக்கும் இதே காட்சி அவர் மனதில் தோன்றி அவர் காகிதத்தில் வரைஞ்சிருக்கார்.
அப்பா! ஆ.
இது மறக்கப்படாத ஒரு உண்மையான விஷயம்.
சரி.
நான் என் மனசில் தோன்றின விஷயம் அவர் மனசுல அதே தோன்றிருக்கு.
அட! ஆ.
நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து பேசும்போது எங்களுக்குள்ள உண்டான விஷயம். அன்னைக்கு இரவு எனக்கு அந்த ராஜநாகம் எனக்கு காட்சி கனவுல கண்டது.
அடடா! ம். அற்புதமான காட்சி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுதான் உண்மையான சம்பவம்.
புல் அரிக்குதுங்கய்யா நீங்க சொல்லும்போது. இப்படிப்பட்ட அனுபவத்தை நம்ம வந்து மக்கள் வந்து இங்க வந்து தரிசிச்சு பலன் பெறணும்.
கண்டிப்பாக எல்லா மக்களும் வரணும்.
ஆமா. ஆமா.
எல்லாரும் இன்னைக்கு யாருமே நோய் நொடி இல்லாமல், நோய் நொடி பல கஷ்டத்தோட பல வேதனைகளோட, ஏன்னா பிரச்சனை இல்லாத மனிதன் உலகத்தில் இல்லை.
ம். ஆமா.
அதுதான் சொல்லுவாங்க, பிரச்சனையிலே கோவிலில் தெய்வத்துக்கு அர்ச்சனை இல்லை.
ம்.
அந்த மாதிரி மனிதன் எப்பயுமே ஒரு பிரச்சனையோட தான் இருக்கிறான்.
சரிங்க.
அந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு காணக்கூடிய இடமாக இந்த மோட்டூர் நாயுடு கிராமத்தில் அமைந்துள்ள நாகாத்தம்மன் ஆலயம் விளங்குவதில் எல்லளவும் ஐயமில்லை.
Very good.
நன்றி ஐயா.
நன்றி, நன்றி. ரொம்ப அற்புதம்.
தீபா, வேலஞ்சேரி நாயுடு மோட்டூர் நாகாத்தம்மா கோயில் ரொம்ப விசேஷம். இந்த அம்மா நம்ம நினைக்குது நடக்குது இங்கே. அந்த அம்மா என் கண்ணுக்கே தெம்பட்டி இருக்குது, வந்து அப்படியே படம் எடுத்து ஆடுது எனக்கே வந்து. வெள்ளிக்கிழமைன்னா ரொம்ப விசேஷம். இன்னும் அதை விட செவ்வாய்க்கிழமை நல்லா பண்ணுறாங்க பூஜைங்கெல்லாம் இங்கே நல்லா நடக்குது. நீங்கள் நினைக்கிற காரியம் கை கூடும்.
என் பேர் ராமமூர்த்தி, வேலஞ்சேரி நாயுடு மோட்டர்லேருந்து பேசுகிறோம். இந்த நாகாத்தம்மா கோயில் வந்து ஒரு 30 வருஷமாக இங்கே இருக்குது. ஆனால் வெளியில் இங்கே நம்ம என்ன வேண்டுறோமோ அது எல்லாமே நல்லபடியில் நடக்குதுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, நம்ம என்ன நினைக்கிறோமோ மனசில் எல்லாமே கிடைக்குது, வரம் கொடுக்குது நாகாத்தம்மா.
எந்தெந்த நாட்கள் வந்தால் ஃபேமஸான நாள்?
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை கருப்பு சாமிக்கு வந்து விலைக்கு போட்டால் செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வேண்டது நல்லா நடக்குது.
இங்கே நம்ம கூட ரவி அண்ணா இருக்காரு. இவர் மொட்டு கிராமத்தை சேர்ந்தவர். ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் வந்து இங்கே இருக்கிற இந்த வெள்ளை நாகத்தை பார்த்ததா சொன்னாருங்க. அம்மன் உங்களுக்கு காட்சி தந்திருக்காங்களா?
காட்சி கொடுத்தது.
எப்போ தந்தாங்க? என்ன எப்படி நடந்தது அதை சொல்லுங்க.
அது வந்து இங்கே நான் வந்து எங்கள் வீட்டுக்கு மருமக புள்ள. நான் எப்போவுமே இங்கே வந்தேன்னா நேராக வீட்டில் இல்லாமல் நான் வந்து நேராக புத்தாண்டு வந்து இங்கே உக்காந்துருவேன்.
ம் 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 ம்
உக்காந்தா வந்து இந்த மெடிடேஷன் நல்லா இருக்கும் இங்கே வைப்ரேஷன். அதால் வந்து டெய்லி இங்கே வந்து உக்காடுறதால ஒரு நாள் திடீர்னு 12:30 மணிக்கு வரும்போது அம்மன் வந்து புத்து மேலே படுத்துக்கின்னு இருந்தது. நான் கிட்ட வரும்போது அப்படியே உள்ளே போச்சுங்க.
ம் ம்
அப்புறம் என்னடா அதுன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா உள்ளே அப்படியே சோயல்து.
ம்
எனக்கு அப்படியே உடம்பு சிலுத்து போய் நேராக வீட்டில் போய் சொன்னேன் எல்லாருக்கிட்டையும், இது மாதிரி வந்து நாகம் இருக்குது உள்ள அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம். சரிங்க.
எப்போ வெள்ளை நாகம், Pure white இருக்குது.
வெள்ளை நாகமா? வெள்ளை நாகம். Okay okay okay. உங்களுக்கு பெரிய அனுபவம் அது கிடைச்சிருக்கு.
அனுபவம் பார்த்து இதை ஆச்சு.
ஆ? ம்.
நாயுடு மேட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள நாகத்தம்மன் கோயிலுக்கு வந்து முதல் முதல்ல நான் வந்து பார்த்தேன். அப்போ வெறும் புத்து மட்டும்தான் இருந்தது. அப்புறம் அதுலேருந்து ஒரு சர்ப்பம் வந்து வெளியே வந்து வெள்ளை கலரில் உலாத்திட்டு இருந்து, அப்புறம் இங்கே வந்து சக்தி வாய்ந்த தெய்வமாக நாகாத்தம்மன் கருதப்படுகிறது. நான் ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இங்கே கோயில் அமைச்சு விமர்சையாக கும்பாபிஷேகம் பண்ணும்போது வந்திருந்தேன். மறுபடியும் இன்றைக்கி வந்து அம்மனுக்கு abhishekam பண்ணுன்றது, மண்டல பூஜை பண்ணுன்றது என் அபிப்பிராயம். அதனால் குடும்பத்தோடு வந்து பண்ணியிருக்கேன்.
வணக்கம், என் பேர் சுதா. இந்த மண்டல பூஜை முடிஞ்ச பிறகு இங்கே வந்து எங்களை கூப்பிட்டாங்க பூஜை பண்ணுறதுக்கு. இங்கே வந்தோம். இங்கே வந்து அம்மனுக்கு பூஜை பண்ணும்போது இங்கே உள்ளே வரும்போதே ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு அந்த அம்மா காட்சி கொடுத்தாங்க எனக்கு. அதே மாதிரி உள்ளே வந்து யாராவது கஷ்டம்னு வந்து அந்த அம்மா கிட்ட வேண்டி எலுமிச்சை பழம் வச்சோன்னா அப்படியே உத்தரவு கொடுக்கும் அந்த அம்மா.
அதே மாதிரி யாராவது வந்து கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா வேண்டின்னு அம்மன் வேண்டின்னு வாங்க, நல்லபடியாக அந்த அம்மா உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த விமானம் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நாகாத்தம்மனுக்கு பஞ்ச கலசம் வச்சுருக்காங்க. இது என்ன குறிக்குதுன்னா பஞ்சபூத தத்துவத்தை குறிச்சிட்ருக்கு. நாகாத்தம்மன் வழிபாடு அப்படின்றதே, நாக வழிபாடுன்றது ஒரு எளிமையான கிராமத்துக்குள்ளே இருக்கிறவங்க எளிமையான பூஜை வழிபாடு அது. ஸோ இந்த பஞ்சபூதத்தை தான், இயற்கை தான் நம்மளுக்கு கடவுள் அப்படின்றத உணர்த்துகிற இந்த தத்துவத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எங்கே நம்ம பார்த்தோம் அப்படின்னா முண்டகன்னி அம்மன் கோவிலில் மூலஸ்தானத்துக்கு மேலே இதே மாதிரியான அமைப்பு தான் இருந்தது. ஸோ இது எப்படி இவங்க தெரிஞ்சிருக்காங்க எப்படின்னு தெரியவே இல்லை. அற்புதமாக இதை செஞ்சுருக்காங்க இங்கே உள்ள மக்கள். அவங்களுக்கு அம்மன் தான் அருள் கொடுத்துருக்காங்க இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்ததுக்கு. ப்ளஸ் இங்கே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குது பாருங்கள். இது அந்த அம்மா வந்து இங்கே வந்து அந்த புத்தில் இருக்கணுன்றதுக்காக ரொம்ப அற்புதமாக அந்த கோயிலில் அடைச்சி வைக்காமல் ஓட்டைகள், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஓட்டைகள் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு எளிமையான நாகாத்தம்மன் வழிபாடை நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ராகு கேது தோஷம் நிச்சயமாக இங்கே உள்ளவங்களுக்கு வந்தீங்கன்னா தீரும். இங்கே நிறைய பேர் வந்து இந்த நாகரை வந்து தரிசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அதை வந்து போக்கி நல்லபடியாக சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த எபிசோடு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த கோயிலை படம் பிடிச்சிட்டு இருக்கிற மாஸ் செல்வாக்கும் நன்றி. இந்த கண்டென்ட்டை எடிட் பண்ணிட்டு இருக்கிற சந்தோஷுக்கும் நன்றி. நாம் இன்னும் அற்புதமான அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். subash kavee.